வந்து ஒரு பிரச்சனை வருது. என்ன பிரச்சனைனா, கிரேக்கரானவர்கள் வந்து சொல்றாங்க, எங்க டீம்ல உள்ள சில பேரை வந்து விசாரிக்க முடியல, அதனால நீங்க விசாரிங்க அப்படின்னு. அப்ப இந்த 12 பேர் சீஷர்கள் சொல்றாங்க, இப்ப இது எங்களுக்கு வேலை இல்ல, அதனால இந்த வேலைக்குன்னு சில ஒரு 7 பேரை நான் உங்களுக்கு தர்றேன்னு சொல்லிட்டு தான். அப்படிப்பட்ட ஒரு பர்சன் தான் யாருன்னா ஸ்தேவான். என்னன்னா, ஸ்தேவான அப்போஸ்தலர்கள் கூப்பிடும் போது ஊழியத்துக்கு கூப்பிடல, அப்போஸ்தலர்கள் கூப்பிடும் போது அற்புதம் செய்யறதுக்கு கூப்பிடல. அவங்க எதுக்கு கூப்பிடுறாங்கன்னா, எப்ப அவனுக்கு ஏதாவது பிரச்சனைனா போய் விசாரி, எப்ப அவனுக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம்னா நீ போய் பாரு, ஏதோ ஒரு நம்ம பாஷையில சொன்னா ஒரு எடுபடி வேலைன்னு சொல்லுவோம்ல, அதுக்காக தான் ஸ்தேவான கூப்பிட்டாங்க. ஆனா அந்த ஸ்தேவான் மேல கர்த்தருடைய ஆவியான ஒரு கிரியை செய்ய ஆரம்பிச்சார். இப்ப நான் உங்களுக்கு ப்ராப்பர்ட்டிக்கா சொல்றேன், மனுஷங்க உங்களை ஒதுக்கும் போது, மனுஷங்க நீ இதுக்குதான் லாய்க்குன்னு சொல்லும் போது, ஏன் உங்க குடும்பத்துல கூட சொல்லுவாங்க இதுதான் உனக்கு லாய்க்கு, இதுக்கு மேல உனக்கு ஒண்ணும் தெரியாது, ஒண்ணும் செய்ய தெரியாதுன்னு. ஆனா நான் உங்களுக்கு தீர்க்க தரிசனமா சொல்றேன், இந்த 2024 வருஷம் வந்து ஆண்டவர் உங்களை கொண்டு அற்புதங்களை செய்யற வருஷமா இருக்கும். வேத வசனம் வரும்போது எதுவானாலும் நீங்க அக்செப்ட் பண்ண பழகணும். விஷயம் வந்து அதுதான். நான் ஒவ்வொரு வேர்டு எனக்கு கிடைக்கும் போது என்ன தெரியுமா செய்வேன், அப்படி எந்த ஊழியர்கள் சொன்னாலும் வார்த்தை நல்லா இருந்ததுன்னா அதை ஏத்துக்கிறதுல தப்பே கிடையாது. அப்படிதான் கர்த்தர் பழகுவார். ஸ்தேவான நீங்க நல்லா கவனிங்க, அவரை ஊழியத்துக்கெல்லாம் ஆண்டவர் ஏற்படுத்தல, ஊழியத்தினுடைய காரியத்துக்கெல்லாம் அப்படி ஏற்படுத்தினாருங்கிற ரெக்கமெண்டேஷன் இல்ல. சாதாரணமா ஸ்தேவானை எதுக்கு தெரியுமா வச்சிருந்தாரு? அவனை வச்சிருக்கிறதுக்கு சும்மா எடுபடி வேலைக்கு. யாருக்கும் பிரச்சனைனா நீ போய் விசாரி, அவங்களுக்கு என்ன ப்ராப்ளம்னா நீ போய் பாரு, அவங்களுக்கு என்ன தேவைங்கிறத நீ, இப்படிதான் ஸ்தேவானை ஏற்படுத்தினார். ஆனா ஸ்தேவானை கொண்டு பரிசுத்த ஆவியானவர் அற்புதங்களை செய்ய ஆரம்பித்தார். அது மட்டும் அல்ல, ஸ்தேவானுக்கு எப்படி இருந்ததுன்னா வானம் திறக்கப்பட்டது. அப்போஸ்தலர் 7ஆம் அதிகாரத்துல 54, 55, 56 எடுத்து வாசிச்சு பாத்தீங்கன்னா தெரியும். அப்ப ஸ்தேவான் சொல்றாரு 56ல, அவர் வானங்கள் திறந்திருக்கிறதையும் மனுஷகுமாரன் தேவனுடைய வலது பார்சத்தில் நிற்கிறதையும் நான் காண்கிறேன். நல்ல கைகளை தட்டி. இதுதாங்க ஆவிக்குரிய blessing. ஒரு மனுஷனுக்கு வானம் திறக்கப்பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவனுடைய ஸ்டேஜே மாறிடும். ஒரு மனுஷனுக்கு வானம் திறக்கப்பட்டதுன்னா அவனுடைய பொசிஷனே மாறிடும். இயேசுக்கு ஆண்டவர் பிதா ஊழியத்தை கற்றுக் கொடுக்கிறது எப்படி நம்ம கற்றுக் கொடுத்தாரு? முதல்ல அவருக்கு வானம் திறக்கப்பட்டது. ஆனா அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது, ஏன்னா அவர் அங்கிருந்து தான் வந்திருக்காரு. பிதாவினுடைய சத்தம் அவருக்கு பெரிய விஷயம் கிடையாது, ஏன்னா பக்கத்துல இருந்துதான் வருஷங்கள் கணக்கா இருந்திருக்கிறார். இருந்தாலும் அவர் பூமியில வரும்போது, அவர் பூமியில இருக்கும்போது அவருக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் தேவை இருக்கு. என்ன கன்ஃபர்மேஷன்? ஒரு வானம் திறக்கப்பட்டு அந்த இதுல பிதாவை பார்க்கும்போது, அந்த வானம் திறக்கப்பட்ட நிலையில பிதா சத்தத்தை கேட்கும் போது கர்த்தர் அருமையா ஊழியத்தை ஆரம்பிச்சார். அதே மாதிரிதான் ஸ்தேவானுக்கு சாதாரணமா ஊழியம் செஞ்சிட்டு இருந்தான். அப்ப நான் நினைச்சிருக்கலாம், ஸ்தேவான் ஐயோ ஆண்டவரே நான் இப்ப மரிக்க போறேனே, நான் என்ன செய்ய போறேன் அப்படிங்கிற ஒரு பதட்டமான நிலைமையில வரும்போது இயேசு சொன்னார், நீ மரிச்சாலும் என்கிட்ட தான் வரப்போற. நல்ல கைகளை தட்டி கர்த்தரை
Hallelujah. Hallelujah.
நீங்க உங்க மரணத்தை குறிச்சு பயப்பட வேண்டியதில்லை. நீங்க ஒரு ஸ்பிரிச்சுவல் பிளெஸிங் என்ன தெரியுமா? நீங்க கர்த்தரோட நடக்கும்போது உங்களுடைய நாட்களையும் கர்த்தர் உங்களுக்கு அறிவிப்பார், உங்களுடைய நாட்களையும் கர்த்தர் உங்களுக்கு காமிப்பார். இதுதான் ஆண்டவர் அழகா சொல்றார். பவுல் சொல்வார், நான் என் தேகத்தை விட்டு பிரியும் காலம் வந்தது.
Hallelujah.
அவங்களுக்கு ஆல்ரெடி தெரியுது. அதே மாதிரி அழகா பேதுரு சொல்வார், நான் இந்த கூடாரத்தை விட்டு என்ன செய்யறேன், போறேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்க மரணத்தை கண்டு பயப்பட வேண்டியதில்லை. ஒரு சின்ன தலைவலி வந்துச்சுன்னா, முட்டு வலி வந்துச்சுன்னா, ஏதாவது உனக்கு வந்துச்சுன்னா, ஐயோ நான் செத்து போயிருவானோ, ஐயோ எனக்கு ஏதாவது ஆயிருமோ, ஐயோ நான் இப்படி ஆயிருமோ அப்படின்னு நினைக்க கூடாது. உங்களுக்கு மரணம் வருகிறதா இருந்தாலும் கர்த்தருடைய வார்த்தைப்படி அதுவும் தீர்க்க தரிசனமா தான் இருக்கும். நல்ல கைகளை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. ஸ்தேவானுக்கு அவனுக்கு நல்லா தெரியும் சாக போறாருன்னு, நல்லா தெரியும் கல்லால் அடிச்சு ஸ்தேவானை கொல்ல போறாங்கன்னு. ஆனா நல்லா கவனிங்க, அவன் 58வது வசனத்துலதான் அவனை கல்லெறிகிறாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி அழகா ஒரு விஷயம், அதுக்கு முன்னாடி ஸ்தேவான் எத்தனையோ அற்புதங்களை பண்ணியிருப்பாரு.
Hallelujah.
அப்பெல்லாம் திறக்கப்படல வானம். நல்லா கவனிங்க, பலத்த கிரியைகள். அப்போஸ்தலர் 6ஆம் அதிகாரத்தை நீங்க எடுத்து வாசிச்சு பாத்தீங்கன்னா தெரியும். 7ஆம் வசனத்தை வாசிச்சு பாத்தீங்கன்னா, 6, 7, 8 வாசிச்சு பாத்தீங்கன்னா ஸ்தேவானை கொண்டு கர்த்தர் பலத்த கிரியைகளை நடப்பிப்பாரு. ஆனா அப்பெல்லாம் ஸ்தேவானுக்கு வானம் திறக்கப்படல. எப்ப ஒரு பினிஷிங் ஸ்டேஜுக்குள்ள ஸ்தேவான் போய் ஸ்தேவான் கஷ்டப்பட்ட கூடாதுங்கிறதுக்காக ஸ்தேவான் கடைசி நிமிஷத்துல நிக்கும் போது ஸ்தேவானுக்கு வானத்தை திறந்தாரு. காரணம், நீ செத்து போனா கூட பரலோகத்துல இருப்ப.
Amen.
நீ உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரத்துல கர்த்தர் மரணத்தை அனுமதிக்க மாட்டார்.
Hallelujah.
ஆனா அப்படியே கர்த்தர் நமக்கு மரணத்தை ஒரு காலங்கள் புரிந்து வந்தாலும் அதற்கு முன்னாடி அவர் உங்களை நேசிக்கிறாருங்கிறத, அவர் உங்களை நடத்தி இருக்காருங்கிறத, அவர் உங்களை பயன்படுத்தி இருக்காருங்கிறத முழுமையா உங்களுக்கு காமிச்சு நீங்க அவர் கூட தான் இருக்க போறீங்கிறதையும் கர்த்தர் உங்களுக்கு தெளிவுபடுத்தி தான் அவர் இருக்க போறார்.
வெளிப்படுத்துவார். ஆமென். ஆமென்.
இயேசுவின் நாமத்துல இந்த காலை வேளையில ஆண்டவருடைய பிரசன்னம் இதை செய்யட்டும். உங்களுக்கு நான் சொல்றேன், ஜெபிக்கும் போது உங்களுக்கு ஒரே ஒரு காரியம் இருக்கணும், எனக்கு வானம் திறந்திருக்கணும், வானம் திறந்திருக்கணும்.
சபல தூரபல
நீ அடைக்கப்பட்ட ஒரு வானத்தை தேவ பிள்ளைகள் பார்க்கக்கூடாது. அடைக்கப்பட்ட நிலைமையில தேவ பிள்ளைகள் பூமியில இருக்கக்கூடாது. வானம் எப்பயும் நமக்கு திறந்திருக்கணும். இந்த நவம்பர் 30ஆம் தேதி ஒரு பெரிய ஒரு கிருபை இந்த கூடுகையில வந்திருக்கிற உங்க மேலையும் என் மேலையும் கர்த்தர் வைக்கிறார். அது ஒரே ஒரு பிளெஸிங், திறக்கப்பட்ட ஒரு வானம், திறக்கப்பட்ட ஒரு வானம், திறக்கப்பட்ட ஒரு வானத்தை கர்த்தர் நமக்கு தருகிறார்.